நான் எப்பொழுதுமே வெண்ணெய் எடுக்கிறதுக்கு தயிர் மொதல் நாள் புற விட்டு அதுக்கு மேலே படிஞ்சிருக்கு இல்லையா ஆடை, அதை மட்டும் தனியாக எடுத்து நான் ஸ்டோர் பண்ணி வச்சுருவேன். அந்த ஆடையிலேருந்து தான் நான் வெண்ணெய் எடுப்பேன். பாலில் படியக்கூடிய ஆடையை மட்டும் எடுத்து ஸ்டோர் பண்ணி வச்சு நம்ம வெண்ணெய் எடுக்கிறதுக்கும், இந்த மாதிரி தயிர் புற விட்டு அந்த தயிரில் உள்ள ஆடையை எடுத்து நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சு வெண்ணெய் எடுக்கிறதுக்குமே நல்ல டிஃப்ரெண்ட் தெரியும். இந்த வெண்ணெய் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும், ரொம்ப ஃப்ளேவர் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும், நெய்யுமே நல்லாயிருக்கும். இந்த இப்போ இது வரைக்கும் நான் ஸ்டோர் பண்ணி வச்சுருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா 10 டேஸ் உள்ள அந்த தயிரில் உள்ள ஆடை எல்லாமே நான் ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சுருக்கிறேன். இதில் இருந்து தான் நம்ம இப்போ வெண்ணெய் எடுக்க போகிறோம். சேர்த்து வச்சுருந்த ஆடையிலேருந்து ஒரு ஹாஃப் இது மட்டும் மிக்சி ஜாரில் சேர்த்துருக்குறேன். இதில் வந்து நம்ம கொஞ்சம் சில் வாட்டர், அதாவது ஃப்ரிட்ஜில் வச்சு நல்ல கூலாக இருக்கக்கூடிய வாட்டரை நம்ம சேர்த்துக்கிடணும். ஏன்னா மிக்சியை நம்ம ஓட விடும்போது நல்லா ஹீட் ஆகி என்ன ஆகும்னா வெண்ணெய் மெல்ட் ஆயிரும். வெண்ணெய் வந்து நம்மளுக்கு திரண்டு வராது. அதுக்காக நம்ம நல்ல ஒரு கூல் வாட்டரை சேர்த்துட்டு நம்ம மிக்சியை ஓடும்போது வெண்ணெய் வந்து சீக்கிரமாக திரண்டு வந்துடும். இப்போ நம்ம மிக்சியை க்ளோஸ் பண்ணிடலாம். மிக்சியை ஓட விடும்போதும் நம்ம கண்டினியூவாக ஓட விடக்கூடாது. ஒரு நிமிஷம் ஓட விட்டுட்டு நம்ம ஆஃப் பண்ணிடணும். ஒரு நிமிஷம் மறுபடியும் ஓட விட்டுட்டு நம்ம ஆஃப் பண்ணிடணும். இந்த மாதிரி தான் நம்ம மிக்சியை ஓட விடணும். மூடி மேலே பார்க்கும்போதே நம்மளுக்கு இந்த வெண்ணெய் வந்துச்சு அப்படிங்கிறது தெரியும். பாருங்கள், தெரியும், நல்லா டிஃப்ரென்ஸ் தெரியும். இப்போ நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இப்போ பாருங்கள், வெண்ணெய் நல்லா திரண்டு வந்திருக்கு. நல்லாவே வெண்ணெய் திரண்டு வந்திருக்கு. இப்போ நம்ம வெண்ணெயை எடுத்துடலாம். இந்த மாதிரி வெண்ணெயை எடுத்து நல்லா புளிஞ்சி அந்த மோரெல்லாம் நல்லா புளிஞ்சி விட்டுட்டு வேற ஒரு பவுலில் நம்ம வந்து தண்ணி வச்சுருந்துருக்கணும். அந்த தண்ணியில் இந்த வெண்ணெயை சேர்த்துடணும். ஏன்னா இப்போ வெயில் காலம் அதிகமாக இருக்கனால சீக்கிரமாக மெல்ட் ஆயிரும். அதனால் தண்ணியில் சேர்த்துடலாம். இதே மாதிரி பேலன்ஸ் இருக்கிற எல்லா வெண்ணெயுமே நம்ம இதே மாதிரி நம்ம எடுத்துடலாம். இது பசும்பால், அதில் புறவிட்டு அந்த தயிர்லேருந்து நம்ம வெண்ணெய் எடுக்கிறதுனால அந்த வெண்ணெய் கூட பாருங்கள், நல்ல ஒரு எல்லோ கலரில் அந்த வெண்ணெய் வந்திருக்கு. இந்த பசு வெண்ணெயும் நல்ல ஒரு எல்லோ கலரில் இருக்குது பாருங்கள். பேலன்ஸ் இருக்கிற ஆடையுமே நம்ம மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு நம்ம அதிலேருந்தும் இதே ப்ராசஸில் நம்ம வெண்ணெய் எடுத்துடலாம். இப்போ மொத்தமாக நமக்கு இதில் 250 கிராம்ஸ் வெண்ணெய் வந்திருக்கு. இப்போ இந்த வெண்ணெயிலேருந்து நம்ம எப்படி நெய் எடுக்கலாம் அப்படிங்கிறதையும் நம்ம பார்த்துடலாம். வெண்ணெயிலேருந்து நெய் காய்ச்சறதுக்கு வானொலி அடுப்பில் வச்சு அடுப்பை ஆன் பண்ணிவிட்டு நம்ம எடுத்து வச்சிருந்த வெண்ணெயை அதில் சேர்த்தாச்சு. நெய் காய்ச்சும் போது எப்பொழுதுமே நம்ம அடுப்பை நல்ல சிம்மில் வச்சு தான் நம்ம நெய் காய்ச்சணும். முதல்ல பெரிய பெரிய பபுள்ஸாக வர ஆரம்பிக்கும். இந்த மாதிரி சலசலப்பும் இருக்கும். இந்த ஸ்டேஜில் நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணக்கூடாது. சென்டர்லேருந்து சின்ன சின்ன பபுள்ஸாக வரும், சலசலப்பும் அடங்கிடும். நம்ம அந்த ஸ்டேஜில் தான் நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணணும்.
இப்போ பார்த்தோம்னா அந்த பெரிய பெரிய பபிள்ஸ் ஸ்டாப் ஆயிடுச்சு. சென்டர்லேருந்து சின்ன சின்ன பபிள்ஸ் தான் வர ஆரம்பிச்சிருக்கு. சலசலப்பு அடங்கிடுச்சு. இப்போ நம்ம கழுவி வச்சிருக்கிற முருங்கைக்கீரையை நெய்யில் சேர்த்துட்டு நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடணும். இப்போ அந்த முருங்கைக்கீரையை சேர்க்கும்போது அது படபடன்னு வெடிக்கும். கொஞ்சம் தள்ளி இருந்து நம்ம நெய்யில் முருங்கைக்கீரையை சேர்த்துடலாம். முருங்கைக்கீரை சேர்த்த இந்த நெய் வந்து நல்ல முருங்கைக்கீரை வாசத்தோடு ரொம்ப நல்லா இருக்கும். இது ஆறின உடனே இந்த முருங்கைக்கீரையை வேறு பிளேட்டில் மாற்றிட்டு நம்ம பசங்களுக்கெல்லாம் கொடுக்கும்போது அதை நல்லா அதை விரும்பி சாப்பிடுவாங்க. சாதத்தில் போட்டோ இல்லை அப்படியேவுனாலும் நம்ம சாப்பிட்டுக்கிடலாம். நெய் ஆறின பின்னாடி நல்லா வடிகட்டி வேற ஒரு கண்டெய்னரில் நம்ம எடுத்து வச்சுக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குது அப்படின்னு நினச்சிங்கன்னா ஒரு லைக் கொடுத்து ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.